வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, ரத்து செய்யப்படும் 2025ஆம் ஆண்டுக்கான சாம்பியன்ஸ் டிராபி தொடர், பாகிஸ்தான் பரபரப்பு புகார். அதாவது 2025ஆம் ஆண்டுக்கான சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் தொடர் பாகிஸ்தான் நாட்டில் நடைபெற இருக்கு. அதற்கான ஏற்பாடுகளை பாகிஸ்தான் கிரிக்கெட் அமைப்பு தீவிரமாக மேற்கொண்டு வரும் நிலையில் பிசிசிஐ பாகிஸ்தானுக்கு இந்திய அணியை அனுப்ப முடியாது என்று மறைமுகமாக அழுத்தம் கொடுக்க துவங்கியிருக்கு. பாகிஸ்தான் கிரிக்கெட் அமைப்பு பிசிசிஐயின் முடிவுக்கு எதிராக கொந்தளித்தும் இருக்கு. 2008ஆம் ஆண்டுக்கு பின் இந்தியா கிரிக்கெட் அணி பாகிஸ்தான் செல்வதை நிறுத்தியிருக்கு. அப்போது முதல் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் இருதரப்பு கிரிக்கெட் தொடர்களில் விளையாடுவதே கிடையாது. ஆசிய கோப்பை, உலகக்கோப்பை மற்றும் சாம்பியன்ஸ் டிராபி போன்ற உலக நாடுகள் பங்கேற்கும் கிரிக்கெட் தொடர்களில் மட்டுமே இரண்டு அணிகளும் மோதி வராங்க. இந்த நிலையில்தான் 2025ஆம் ஆண்டுக்கான சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் தொடரை பாகிஸ்தான் நடத்த உள்ள நிலையில் நீண்ட காலத்திற்கு பின் ஒரு உலக அளவிலான கிரிக்கெட் தொடரை நடத்த இருப்பதால் பாகிஸ்தான் கிரிக்கெட் அமைப்பு மகிழ்ச்சியில் இருக்கு. இந்த தொடருக்காக பாகிஸ்தான் கிரிக்கெட் அமைப்பு கிரிக்கெட் மைதானங்களை புதுப்பித்து மாறாங்க. அதற்காக பல கோடிகளை செலவு செய்து வரும் நிலையில் பாகிஸ்தான் நாட்டிற்கு இந்திய அணி செல்லாது என்று பிசிசிஐ அழுத்தம் கொடுத்து இருக்காங்க. இந்திய அணி விளையாடும் போட்டிகளை மட்டும் பாகிஸ்தானிலிருந்து ஐக்கிய அரபு அமீரகம் அல்லது இலங்கை போன்ற வேறு நாடுகளுக்கு நடத்த வேண்டும் என்றும் பிசிசிஐ சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலுக்கு கோரிக்கையும் வைத்து இருக்காங்க. முன்னதாக 2023ஆம் ஆண்டு ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரிலும் இதே போன்ற நிலைதான் ஏற்பட்டது. அப்போதும் பாகிஸ்தானில் நடக்க வேண்டிய ஆசிய கோப்பை தொடரில் இந்தியா பங்கேற்க மறுத்த இந்திய அணி ஆடும் போட்டிகள் எல்லாம் இலங்கையிலும் நடத்தப்பட்டது. அதனால் பாகிஸ்தான் கிரிக்கெட் அமைப்பு நஷ்டத்தையும் சந்தித்ததாக புகார் கூறியிருக்காங்க. தற்போது சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் மற்றும் பாகிஸ்தான் கிரிக்கெட் அமைப்பு இணைந்து நடத்தவுள்ள 2025ஆம் ஆண்டுக்கான சாம்பியன்ஸ் டிராபி தொடரையும் பிசிசிஐ வேறு நாட்டுக்கு மாற்ற வேண்டும் என்று அழுத்தம் கொடுத்து வருவதால் பாகிஸ்தான் கிரிக்கெட் அமைப்பு கொந்தளித்தும் வருது. இது குறித்து பேசிய பாகிஸ்தான் கிரிக்கெட் அமைப்பின் அதிகாரி ஒருவர், நாங்கள் எங்கள் கிரிக்கெட் மைதானத்தை புதுப்பிக்கவும் தரம் உயர்த்தவும் பல கோடிகளை செலவிட்டு வாரோம். நிச்சயமாக சாம்பியன்ஸ் டிராபி தொடரை பாகிஸ்தான் நாட்டுக்கு வெளியே நடத்த அனுமதிக்க மாட்டோம் என்றும், இந்தியா என்ன முடிவு எடுத்தாலும் பாகிஸ்தானில் தான் சாம்பியன்ஸ் டிராபி நடக்கும் என்றும் கூறியிருக்காரு. ஆனால் நடைமுறையில் இதில் ஒரு சிக்கலும் இருக்கு. இந்திய அணி பாகிஸ்தான் செல்ல மறுத்து சாம்பியன்ஸ் டிராபி தொடரிலிருந்து விலகினால் அதனால் இந்த தொடருக்கு மிகப்பெரிய நஷ்டம் ஏற்படும். இந்திய அணி பங்கேற்காவிட்டால் ஒளிபரப்பு உரிமம், விளம்பரம் வருவாய் போன்றவற்றில் மிகப்பெரிய இழப்பை பாகிஸ்தான் கிரிக்கெட் அமைப்பு மற்றும் சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் சந்திக்க நேரிடும். எனவே பிசிசிஐ என்ன நினைக்கிறதோ அதுதான் நடக்கும் என்று விமர்சகர்களும் கூறி வராங்க. ஒருவேளை பாகிஸ்தான் அணி பாகிஸ்தான் நாட்டில் மட்டும்தான் சாம்பியன்ஸ் டிராபி நடத்த வேண்டும் என்று கூறினால் கண்டிப்பாக இந்த தொடர் நடைபெறுவது கேள்விக்குறியாகும் என்ற ஒரு கருத்துக்களும் நிலவி வருது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.